ாகமும் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பிலேயாம் பாலாகை நோக்கி நீர் இங்கே எனக்கு ஏழு பலிப்பீடங்களைக் கட்டி ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் இங்கே எனக்கு ஆயத்தப்படுத்தும் என்றான் பிலேயாம் சொன்னபடியே பாலாக் செய்தான் பாலாகும் பிலேயாமும் ஒவ்வொரு பீடத்தில் ஒவ்வொரு காளையையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் பலியிட்டார்கள் பின்பு பிலேயாம் பாலாகை நோக்கி உம்முடைய சர்வாங்க தகன கண்டையில் நெல்லும் நான் போய் வருகிறேன் கர்த்தர் வந்து என்னை சந்திக்கிறதாயிருக்கும் அவர் எனக்கு வெளிப்படுத்துவதை உமக்கு அறிவிப்பேன் என்று சொல்லி ஒரு மேட்டின் மேல் ஏறினான் தேவன் பிலேயாமை சந்தித்தார் அப்பொழுது அவன் அவரை நோக்கி நான் ஏழு பலிப்பீடங்களை ஆயத்தம் பண்ணி ஒவ்வொரு பலிப்பீடத்தில் ஒவ்வொரு காளையையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் பலியிட்டேன் என்றான் கர்த்தர் பிலேயாமின் பாகிலே வாக்கு அருளி நீ பாலாகினிடத்தில் திரும்பி போய் இவ்விதமாய் சொல்லக்கடவாய் என்றார் அவனிடத்துக்கு அவன் திரும்பி போனான் பாலாக் மோவாபுடைய சகல பிரபுக்களோடும் கூட தன் சர்வாங்க தகன பலி நின்று கொண்டிருந்தான் அப்பொழுது அவன் தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து மோவாபின் ராஜாவாகிய பாலாக் என்னை கிழக்கு மலைகளிலுள்ள ஆறாமிலிருந்து வரவழைத்து நீ வந்து எனக்காக யாக்கோபை சபிக்க வேண்டும் நீ வந்து இஸ்ரவேலை வெறுத்து விட வேண்டும் என்று சொன்னான் தேவன் சபிக்காதவனை நான் சபிப்பதெப்படி கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பதெப்படி கண்மலையுச்சியிலிருந்து நான் அவனை கண்டு குன்றுகளிலிருந்து அவனை பார்க்கிறேன் அந்த ஜனங்கள் ஜாதிகளோடே கலவாமல் தனியே வாசமாயிருப்பார்கள் யாக்கோபின் தூளை எண்ணத்தக்கவன் யார் இஸ்ரவேலின் கார்பங்கை எண்ணுகிறவன் யார் நீதிமான் மறிப்பது போல் நான் மறிப்பேனாக என் முடிவு அவன் முடிவு போல் இருப்பதாக என்றான் அப்பொழுது பாலாக் பிலேயாமை நோக்கி நீர் எனக்கு என்ன செய்தீர் என் சத்துருக்களை சபிக்கும்படி உம்மை அழைப்பித்தேன் நீர் அவர்களை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்தீர் என்றான் அதற்கு அவன் கர்த்தர் என் வாயில் அருளினதையே சொல்வது என் கடமையல்லவா என்றான் பின்பு பாலாக் அவனை நோக்கி நீர் அவர்களை பார்க்கத்தக்க வேறொரு இடத்திற்கு என்னோடே கூட வாரும் அங்கே அவர்கள் எல்லாரையும் பாராமல் அவர்களுடைய கடைசி பாடையத்தை மாத்திரம் பார்ப்பீர் அங்கே இருந்து எனக்காக அவர்களை சபிக்க வேண்டும் என்று சொல்லி அவனை பிஸ்காவின் கொடுமுடியில் இருக்கிற சோப்பீமின் வெளியிலே அழைத்துக் கொண்டு போய் ஏழு பலிப்பீடங்களைக் கட்டி ஒவ்வொரு பீடத்தில் ஒவ்வொரு காளையையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் பலியிட்டான் அப்பொழுது பிலேயாம் பாலாகை நோக்கி இங்கே உம்முடைய சர்வாங்க தகன பலி அண்டையில் நெல்லும் நான் அங்கே போய் கர்த்தரை சந்தித்து வருகிறேன் என்றான் கர்த்தர் பிலேயாமை சந்தித்து அவன் வாயிலே வசனத்தை அருளி நீ பாலாகினிடத்திற்குத் திரும்பிப் போய் இவ்விதமாய் சொல்லக் கடவாய் என்றார் அவனிடத்திற்கு அவன் வருகிறபோது அவன் பிரபுக்களோடும் கூட தன்னுடைய சர்வாங்க தகனவலி அண்டையிலே நின்று கொண்டிருந்தான் பாலாக் அவனை நோக்கி கர்த்தர் என்ன சொன்னார் என்று கேட்டான் அப்பொழுது அவன் தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து பாலாகே எழுந்திருந்து கேளும் சிப்போரின் குமாரனே எனக்கு செவிக் கொடும் பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல மனம் மாற அவர் ஒரு மனு புத்திரனும் அல்ல அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா இதோ ஆசிர்வதிக்க கட்டளை பெற்றேன் அவர் ஆசிர்வதிக்கிறார் அதை நான் திருப்பக்கூடாது அவர் யாக்கோவிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருக்கிறார் ராஜாவின் ஜெயகெம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார் காண்டா மிருகத்துக்கொத்த பெலன் அவர்களுக்கு உண்டு யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும் அந்த ஜனம் துஷ்ட சிங்கம் போல எழும்பும் பால சிங்கம் போல நிமிர்ந்து நிற்கும் அது தான் பிடித்த இறையை பட்சித்து வெற்றுண்டவர்களின் ரத்தத்தை குடிக்கு மட்டும் படுத்துக் கொள்வதில்லை என்றான் அப்பொழுது பாலாக் பிளேயாமை நோக்கி நீர் அவர்களை சபிக்கவும் வேண்டாம் அவர்களை ஆசிர்வதிக்கவும் வேண்டாம் என்றான் அதற்கு பிளேயாம் பாலாகை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறபடியெல்லாம் செய்வேன் என்று உம்மோடே நான் சொல்லவில்லையா என்றான் அப்பொழுது பாலாக் பிளேயாமை நோக்கி வாரும் வேறொரு இடத்திற்கு உம்மை அழைத்துக் கொண்டு போகிறேன் நீர் அங்கே இருந்தாவது எனக்காக அவர்களை சபிக்கிறது தேவனுக்கு பிரியமாயிருக்கும் என்று சொல்லி அவனை யஷிமோனுக்கு எதிராயிருக்கிற பேயோரின் கொடுமுடிக்கு அழைத்துக் கொண்டு போனான் அப்பொழுது பிலேயாம் பாலாகை நோக்கி இங்கே எனக்கு ஏழு பலிப்பீடங்களை கட்டி இங்கே எனக்கு ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் ஆயத்தம் பண்ணும் என்றான் பிலேயாம் சொன்னபடி பாலாக் செய்து ஒவ்வொரு பீடத்தில் ஒவ்வொரு காளையையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் பலியிட்டான்